இந்த மாதிரி துருப்பிடிச்ச ஓட்டையான கதவை எப்படி வீட்டிலேயே சரி செய்யறதுன்னு பாத்துரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் உள்பக்கமா இருக்க துருவையும் வெளிப்பக்கமா இருக்க துருவையும் தேய்ச்சி எடுக்கணும். அதனால நம்ம இந்த மாதிரி சின்ன கட்டையில நல்ல ஹார்டான உப்புத்தால சுத்திரலாம். இப்ப நமக்கு இந்த துருவை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்ததான் அந்த கதவுல இருக்க ஓட்டையை சரி செய்வதற்கு முன்னாடி கதவோட உள்பக்கமா இந்த மாதிரி டேப்பை வச்சு ஓட்டை இருக்கிற பகுதியில ஒட்டிடலாம். இப்ப நமக்கு தேவையான அளவு சூப்பரா ஒட்டியாச்சு. அடுத்ததா அந்த கதவோட வெளிப்பகுதிக்கு வந்துருங்க. அடுத்ததா பெயிண்ட் வாங்குற கடையில இந்த மாதிரி மெட்டல் பேஸ்ட்னு கேட்டா தருவாங்க. அது எந்த கம்பெனினாலும் வாங்குங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். அடுத்ததா இதுக்குள்ள இருக்க மெட்டல் பேஸ்ட்டை தனியா வெளியே எடுத்து வச்சிருங்க. அடுத்ததா மெட்டல் பேஸ்ட் வாங்கும் போதே இது கூட இந்த மாதிரி இன்னொரு பேஸ்ட் ஒன்று தருவாங்க, அதை தனியா வெளியே எடுத்து வச்சுக்கிடுங்க. அடுத்ததா மெட்டல் பேஸ்ட்ல கொஞ்சமா தனியா எடுத்துக்கிடுங்க. அது கூட இந்த பேஸ்டையும் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த கதவோட உள் பக்கமா இந்த மாதிரி ஒரு அட்டையை வச்சு பிடிச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண அந்த மெட்டல் பேஸ்ட்டை வெளிப்பக்கமா இருக்கிற கதவோட ஓட்டையில அடைச்சிடலாம். இப்படி ஃபுல்லா ஓட்டையை அடைச்சதும் நல்லா காய விட்டுருங்க. இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்திலே ஃபுல்லா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கரண்டியால சுரண்டுதே எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம் இந்த பேஸ்டையும் இந்த பேஸ்டையும் மொத்தமா ஒரே நேரத்துல மிக்ஸ் பண்ணிருக்கலான்னு. அப்படி ஒருவேளை மொத்தமா மிக்ஸ் பண்ணிருந்தா என்ன ஆகும்னா, நீங்க கொஞ்ச தூரம் அந்த ஓட்டையை அடிச்சுட்டு திரும்ப அந்த பேஸ்ட்டை எடுக்க வரும்போது அப்படி மிக்ஸ் பண்ண பேஸ்ட் பாத்தீங்கன்னா உடனே இந்த மாதிரி கட்டியாயி இருக்கும். அதனாலதான் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணி ஓட்டையை அடைக்க சொல்றோம். இப்ப வெளிப்பக்கமா அப்ளை பண்ணிருக்க மெட்டல் பேஸ்ட் நல்லா காஞ்சதும் உள்பக்கமா ஒட்டி இருந்த டேப்பை எடுத்துருங்க. இப்போ உள்பக்கமாவும் மெட்டல் பேஸ்ட் அப்ளை பண்ணிடலாம். இப்போ உள்பக்கமாவும் ஃபுல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா காய விட்டுறலாம். இப்போ உள் பக்கமும் வெளி பக்கமும் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இந்த காஞ்ச பகுதியில பாத்தீங்கன்னா சொரசொரப்பா இருக்கு. அதனால நம்ம மேல் பகுதி மாதிரியே கீழ் பகுதியையும் பாலிஷ் ஆக்கிடலாம். அதுக்கு இந்த மாதிரி எண்பதாம் நம்பர் அல்லது நூறாம் நம்பர் உப்புத்தாள் எடுத்து அதை இந்த மாதிரி கட்டையில சுத்தி தேய்ச்சிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா சூப்பரா பாலிஷ் ஆயிட்டு அடுத்ததா வெளிப்பகுதியில பாலிஷ் பண்ண மாதிரியே கதவோட உட்பகுதியிலையும் பாலிஷ் பண்ணிடலாம்.
இப்போ சூப்பரா உள்பக்கமும் வெளிப்பக்கமும் பாலிஷ் பண்ணியாச்சு. அடுத்ததான் உங்களுக்கு பிடிச்ச பெயிண்டை அடிச்சு விட்டுருங்க. இப்படி ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சதும் நல்லா காய விட்டுறலாம். இப்ப பாருங்க, நமக்கு பெயிண்ட் ஃபுல்லாவே காஞ்சிருச்சு. அதே மாதிரி துருப்பிடிச்ச பகுதி அடையாளமே தெரியாம சூப்பரா ஆகிட்டு இப்ப கதவோட உள்பக்கம் பாருங்க எப்படி சூப்பரா இருக்குன்னு. அதே மாதிரி குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு நேரம் இந்த மாதிரி கதவுல பெயிண்ட் அடிச்சு பராமரிச்சாலே சுத்தமா துரு பிடிக்காது. அதே மாதிரி இந்த மெட்டல் பேஸ்ட் வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மெட்டல் பேஸ்ட் நம்ம வேற ஒரு கடையில வாங்கினோம். அதை வீட்டுல வந்து திறந்து பார்க்கும் போதுதான் தெரியுது காஞ்சு போய் இருக்கு. பிறகு அதோட எக்ஸ்பைரி டேட்டை பார்த்தா முடிஞ்சு போய் இருக்கு. அதனால எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருக்கா முடியலையான்னு பார்த்து வாங்குங்க.